பழித்திடுவோம். இவர்கள் பகுத்தறிவால் உயர்வதற்கு வழி வகுத்திடுவோம். ஜீவனெல்லாம் இறைவன் என்ற ஞானத்திலே நாம் ஜீவ சேவை செய்ய வேண்டும் வாழ்க்கையிலே. ஜீவனெல்லாம் இறைவன் என்ற ஞானத்திலே. கண்ணிழந்தும் காலிழந்தும் தோன்றும் மனிதனே, நம் கண்ணெதிரில் வாழ்ந்து வரும் தேவ தேவனே. மனித வடிவில் வாழும் இவர்கள் மகாதேவனே, இந்த புனித ஜீவ தேவைகளை பூர்த்தி செய்வோமே. ஜீவனெல்லாம் இறைவன் என்ற ஞானத்திலே நாம் ஜீவ சேவை செய்ய வேண்டும் வாழ்க்கையிலே. ஜீவனெல்லாம் இறைவன் என்ற ஞானத்திலே நாம் ஜீவ சேவை செய்ய வேண்டும் வாழ்க்கையிலே. ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி, மகாமாயை கி, வீரத்துறை விவேகானந்த சுவாமிஜி கி, வேதாந்த சங்கம் விவேகானந்த சுவாமிஜி கி.
ஜெகத்துறை விவேகானந்த மகாராஜ் கி, ஜெகத்துறை விவேகானந்த மகாராஜ் கி, இந்தியாவின் விடுதலை வீரத்துறை விவேகானந்த மகாராஜ் கி, வங்கம் தந்த எங்கள் சிங்கம் வீரத்துறை விவேகானந்த மகாராஜ் கி, எங்கள் அண்ணன் வீரத்துறை விவேகானந்த மகாராஜ் கி, இந்தியாவின் தவப்பு
தேவன் நம் பரமஹம்.